Sakthibala Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா நந்தினி, வயது 39 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் சைவ வேளாளர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கன்னிராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா MA வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறுபாடுமா கணவர் பிரிஞ்சு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பெருசாக சொந்தம் பந்தம்னாலும் சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் இல்லை. இவங்க அப்பா அம்மா இப்போ கூட இல்லைன்றதால படிப்புக்கு இப்போ எங்கேயும் வேலைக்கு வெளியில் போக வேணாம் அப்படின்ட்டு சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைகள்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து வெளியிலலாம் எங்கேயும் போக தேவையில்ல, படித்த மாப்பிள்ளையாக இருந்துட்டால் மட்டும் போதும், ஜாதி வயதெல்லாம் எதுவும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு சொந்தமாக நம்ம சூப்பர் மார்க்கெட்டே பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டெல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நகை, காரு, பங்களான்ட்டு நல்லா வசதியாக தான் வாழ்ந்துட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா திருச்சியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா கவிதா, வயது 37 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா எம்காம் வரை படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து 2 இடத்துல பேக்கரி வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதால மாதம்னா 3 லட்சத்துக்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சில்லறையிலையும் மொத்தமாகவும் எப்படி கேட்டாலும் நல்லா ஒரு பிஸ்னஸ் நல்லாவே போகுது அப்படின்ட்டு நல்லாவே நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும். குழந்தைங்களெல்லாம் எதுக்கும் இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, அப்படி இல்லைனாலும் ஓகே தான் அப்படின்னு டபுள் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க நல்ல எந்த ஒரு ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஏஜுக்கு எல்லாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கார் பங்களா வந்துட்டு நல்லா வசதியாக தான் வாழ்ந்துட்டுருக்கதா சொல்லியிருக்காங்க. கோல்டெல்லாம் நிறையா வச்சுருக்குன்றதால ஃபினான்ஸ் மூலியமாகவும் தனக்கு வரக்கூடிய கணவருக்கு ஃபினான்ஸ் மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை தான் சொந்த பேக்கரியை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு லைஃப் லாங் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் அப்படின்னு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்ன்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் தான் இப்போ வசிச்சுட்ருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க.